அனைவருக்கும் வணக்கம். இது tamilplusஇன் வரலாற்றில் இன்று. வீரத்தின் சிகரம் எங்கள் சேகர். யாழ் நாகர்கோவில் பகுதியில் ஓயாத அலைகள் 4 நடவடிக்கையில் 18/10/2000 அன்று விழுப்புண்ணடைந்த மருத்துவம் பெறும்போது 23/10/2000 அன்று வீரச்சாவை தழுவிக்கொண்ட லெப் சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்பு படையணி சிறப்பு தளபதி லெப்ட் கேர்னல் சேகர் அவர்களின் 25வது ஆண்டு இன்றாகும். மனித வாழ்வியல் விடுதலை என்பது உயிரின் தாகமாக உள்ளது. ஆனால் தாயக பற்றுக்கொண்ட விடுதலை போராளிகளுக்கோ விடுதலையே ஆன்ம பசியாகி விடுகிறது. இங்குதான் ஒரு உண்மையான விடுதலை போராளி தன் உயிரை தாய் மண்ணுக்கென்றே ஒப்புவிக்கின்றான். தனது தாயக பற்றிற்கும் இலட்சிய பற்றிற்குமான உலகிலேயே உயர்ந்த விலையான உயிர் விலையை கொடுக்க முன்வருகிறான். தான் நேசித்த தாயக மண்ணிற்காக தனது உயிரை மயிருக்குச் செரியும்படி தந்த லெப்டினன்ட் கேர்னல் சேகர் விடுதலை வரலாற்றில் வித்தியாசமான வரலாற்றை படைத்தான். ஓயாத அலைகளென எழுந்த களங்கள் மேலும் ஓர்படி மேலே சென்று ஓயாத அலைகள் 4 என்று பட்ட பகலில் எதிரியை துணிவுடன் எதிர்கொள்ளும் ஓர் அரிய வலுவை புலிகளுக்கு ஏற்படுத்தியது. அந்த களம் சிறப்பாக வெற்றி கொள்ளப்படுவதற்கான மாவீரன் சேகர் தனது களப்பணியை செய்தான். ஓயாத அலைகள் நாளிற்கான வேவு நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்க தன்னையே நம்பி தலைவன் கடமையை ஒப்படைத்துள்ளான். எனவே அதை சீர்பட செய்து முடிக்கவென உறுதியெடுத்தான். 18/10/2000 அன்று வழமை போலவே வேவு அணிகள் பல எதிரிகளின் காவலரன் பிரதேசத்திற்கு முன்பாக தமது வேவு நடவடிக்கையை செயலாற்றின. நாகர்கோயில் கடற்கரையை அண்டிய பிரதேசத்திற்கு தமிழ்கண்ணனின் வேவு அணியும் நகர்ந்துவிட்டது. மாலை 5 மணிக்கு சென்ற வேவு அணி தனது அன்றைய நாளின் கடமையை செய்துவிட்டு எல்லாமே சரியாக பார்க்கப்பட்ட வேவு முழு வடிவை தந்தது. என்றாலும் தனது பணியை சரிவரச் செய்ய வேண்டுமென தனக்கே உரியதும் தனித்துவமுமான கடமையுணர்வுடன் லெப்ட் கேர்னல் சேகர் முன்னகர்கின்றான். நேரம் இரவு 2 மணியாகி இருந்தது. நாகர்கோயில் கடல் அலைகள் கரையுடன் மோதும் மெலிதான சத்தத்தை தவிர வேறு ஓசையே எழவில்லை. சேகர் அப்போது சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்பு படையணியின் சிறப்பு தளபதியாக இருந்தான். ஆனால் அவனிடம் எளிமையும் தாயகப்பற்றும் களங்கமில்லாது இருந்தது. எனவேதான் தானே முன் சென்று அந்த வேவு பாதையை உறுதிப்படுத்தச் சென்றான். காரணம், தன்னை நம்பியே ஏராளமான போராளிகள் அந்த பாதையூடாக செல்லவிருந்தனர். தளபதி சேகர் இரவு 2 மணிக்கு முன் செல்வதாக அறிவித்தும் அவரோடு கூட இருந்த போராளிகளான நகுலனும் முத்தழகும் செல்ல தடை விதிக்கின்றனர். சேகரனே, நாங்கள் சென்று பாதையை உறுதிப்படுத்துகிறோம். அந்த சாதாரண வேலையை எங்களிடம் விட்டுவிடுங்கள், நாங்கள் போய் வருகிறோம் என்றதும், இல்லை இல்லை, யாரும் என்னை தடுக்க வேண்டாம், நான் தான் போக வேண்டும், நான் போய் உறுதிப்படுத்தினால்தான் நல்லது.
என்று சொன்னவன் அந்த கருமிருட்டில் தனது சுடுகருவியுடனும் நடைபேசியுடனும் முன்னே செல்கிறான். அங்கு வேவு அணியிலுள்ள ஒரு போராளி முன்வந்து வழிகாட்ட அவனைத் தொடர்ந்தும் கேப்டன் மதியும் சேகரும் முத்தழகனும் நகுலனும் முன் செல்கின்றனர். வேவு அணியுடன் சென்று எதிரியின் பிரதேசத்தை அணிகள் காவலரனுக்கு 60 அடி தூரத்தில் எதிரியின் நடமாட்டத்தை அவதானித்தவாறே இருக்கின்றனர். தளபதி சேகரும் எதிரியின் குகைவாசலில் எதிரியை மிக அண்மித்து அவதானித்தவாறு இருக்கிறான். பல மணித்தியாலங்கள் எதிரியின் நடமாட்டத்தை அவதானித்தவன் நேரம் அதிகாலை 4:30 தாண்டியும் எழுந்து வருவதாயில்லை. அங்கிருந்த போராளிகளுக்கோ பதற்றமாயிருந்தது. அவர்கள் தங்களது தளபதியின் பாதுகாப்பை பற்றி யோசித்தனர். ஆனால் தளபதி சேகரோ தாய்நாட்டின் பாதுகாப்பை பற்றி யோசிக்கலானான். சேகரண்ணை 5 மணியாக போகுது, விடிஞ்சிட்டு எதிரி கண்டுடுவான், வாங்கள் போவோம் என்றனர். இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். காரணம் இதுவரை இரவு சண்டைக்கு ஏற்ற மாதிரி பார்த்ததேன், அது 100% சரி. இனி பகல் சண்டைக்கு ஏற்ற மாதிரி பார்க்க வேணும். காரணம் பகல் சண்டைக்குத்தான் இந்த பகுதி சரிவரும் என்று மேலும் சில நிமிடங்கள் அவதானித்துக் கொண்டே இருந்தவன் போவோமா என சொன்னபோதுதான் அது நடந்தேறியது. நேரம் சரியாக 5:20 நிமிடம். வேவு அணிக்கு வெளியேறும் படிக்கட்டளை வழங்கப்பட்டு எழுந்தவன் திடீரென எதிரியின் எதிர்த்தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. எதிரியின் அணியொன்று திடீரென தாக்குதலை தொடுக்க தளபதி சேகர் காயமடைந்து விட்டான். அவர்களுக்கு சற்று பக்கவாட்டாக இருந்த எதிரியே தாக்குதலை தொடுத்திருந்தான். அந்த எதிரியின் அணி இரவு முன்னகர்ந்து நித்திரை கொண்டிருக்க வேண்டும். காரணம் விடிந்த பிறகே தாக்குதலை தொடுத்திருந்தான். தளபதி சேகர் காயமடைய அவ்விடத்தில் ஓர் பதட்டம் ஏற்பட்டது. திடீரென நிலைமையை சுதாகரித்துக் கொண்ட முத்தழகு சேகரை மீட்க முயற்சி செய்ய அவ்விடத்திலேயே முத்தழகும் காயப்படுகின்றான். நிலைமைக்கேற்ப நகுலன் அதிலிருந்த அணிகளை கொண்டு ஒரு பதில் தாக்குதலை தொடுத்து தளபதி சேகரையும் முத்தழகையும் மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு முன்பே தளபதி சேகர் தனது உடலை துளைத்த பெரிய காயங்களையும் பெரிதுபடுத்தாது தென்னரசனின் 81 மில்லிமீட்டர் ஏவுகருவி நிலையத்திற்கு தொடர்பெடுத்து எரிகணை அடிக்கச் சொல்லி அறிவித்திருந்தான். மச்சான், எங்களுக்கு முன்னால் இருந்துதான் அடிக்கிறான், தொடர்ச்சியாக அதே இடத்திற்கு அனுப்பு என்று அறிவித்துவிட்டு வேகமாக அடி மச்சான், டேய் தென்னரசன் வேகமாக அடி என்ற கட்டளையை வழங்குகின்றான். தளபதி சேகரின் கட்டளையை அவனது நடைபேசி உரையாடலை நன்கு கேட்ட தென்னரசன் தளபதி சேகருக்கு ஏதோ நடந்துவிட்டது என்று திடமான முடிவை எடுத்து சேகர் சொன்ன இலக்கிற்கு மாறி மாறி ஏவுகணைகளை ஏவினான். அதே சமயத்தில் அந்த இடத்திலிருந்து சேகரும் முத்தழகும் அப்புறப்படுத்தப்பட்டு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். தனது உடலை பல ரவைகள் துளைத்த போதும், தனது உடலிலிருந்து குருதி பெருக்கெடுத்து ஓடிய போதும் தன்னை காப்பாற்று என சொல்லாதவன் எதிரியை தாக்குவதிலேயே கவனம் செலுத்தினான் என்பதும் வெறும் வரிகள் அல்ல. சேகரின் உடலில் ஊறிப்போயிருந்த தமிழீழ பற்றாகும். தனது வாழ்விலும் ஏன் சாவிலும் எதிரியை எதிர்கொண்ட அந்த லெப்ட் கேர்னல் சேகர் மாயாண்டி ஜெயக்குமார் கோணாவில் 23/10/2000 அன்று எமது படை மருத்துவமனையில் வீரச்சாவடைந்தான். இவனது வீரச்சாவு எத்தனை எத்தனையோ வீர வரலாற்றினை எமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. 1990ஆம் ஆண்டு தன்னை விடுதலை போராட்டத்தில் இணைத்துக் கொண்டவன் மாங்குள முகாம் தகர்ப்பின் போதே உதவிக்குழுவில் தனது பணியை சிறப்பாக செய்து பின்னாளில் சிறப்பானதொரு படையணியின் சிறப்பு தளபதியாகும் நிலைக்கு உயர்ந்திடும் அற்புதமான போராளி என்ற உரிமைக்கு ஆளானான். ஒவ்வொருவரினதும் வாழ்வில் அவர்களின் முன்னேற்றத்திற்கு அவர்களின் உழைப்பே முன்னிற்கும். தளபதி சேகரின் வரலாற்றிலும் அவ்வாறே சேகரின் ஒவ்வொரு வளர்ச்சியும் தளபதி தீபன் அவர்களே முதன்மையாக இருந்தார். சிறிய சிறிய விடயங்களிலும் சேகரின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ஊக்கம் கொடுத்து வீரத்தையும் போர் நுணுக்கத்தையும் ஊட்டி வளர்த்து சாதாரண ஜெயக்குமாரை மாவீரன் சேகராக மாற்றிய பெருமை தளபதி தீபன் அவர்களையே சேரும். சேகர் அவர்களின் போர் நுணுக்கம், போரியல் அனுபவம் என்பவற்றிற்கும் எதிரியை சரியாக அளவிட்டதுக்குமான எத்தனையோ உதாரணங்களை சொன்னாலும் மாவீரன் சேகரனின் நினைவு என்றுமே மறக்க முடியாமல் நெஞ்சில் நிழலாடுகிறது. ஜெயசிக்குரு களம் விரிந்து கிடக்க தளபதி சேகர் சிறகு நிலைக்கு பொறுப்பாளர் தளபதி தீபனால் நியமிக்கப்பட்டிருந்தார். குறித்த நாளொன்றில் சிறகு நிலையை பார்த்துவிட்டு புளியங்குளம் முகாமை நோக்கி வந்தபோது புளியங்குளம் மகாவித்தியால மைதானத்தை நெருங்கிய போது எதிரியின் 81 மில்லிமீட்டர் 60 மில்லிமீட்டர் ஏவுதளங்கள் திடீரென உயிர் பெற்றன. சேகர் நிலைமையை உணர்ந்தவனாய் அடிக்க போறான், பங்கருக்க பதுங்குங்கோ என்றதும் சேகரோட வந்த நாம் பாய்ந்த நிலையெடுக்கவும் எதிரியின் PK சுடுகருவிகள் 3-4 வேட்டை தீர்க்கவும் சரியாக இருந்தது. அதேவேளை எதிரி ஏவிய ஏவுகணைகள் பரவலாக வெடிக்கத் தொடங்க சேகர் தன்னோடு கூட வந்தவனிடம் டொங்கானை வாங்கி எழுந்து நின்று 40 மில்லிமீட்டர் எரிகணைகளை அடித்தான். சேகர் சடுதியாக தேர்ந்தெடுத்து அடித்த அதே இடத்தில் திடீரென எதிரியின் PK சுடு நின்று போக எழும்பி ஓடி வாங்கோ, இந்த இடத்தை துளைக்கப் போறான் என்று ஓடத் தொடங்கியவனை தொடர்ந்து நாமும் ஓடினோம். எரிகணைகள் விழ விழ புகையிரத வீதியால் ஓடி புகையிரத பால் நிலையத்தடியில் காப்படுத்தோம். எதிரியின் எல்லாவித எரிகணைகளும் கலவனாக வந்து வீழ்ந்து வெடித்தது. ஓய்ந்ததும் அவ்விடத்தை பார்த்தோம். உண்மையில் அந்த இடம் சாம்பலாகி இருந்தது. எதிரி எந்த இடத்தில் எதை எப்படி எந்த வியூகத்தில் செய்வான் என்பதை சேகர் தனது போர் நுணுக்கத்தினால் நன்கு கணிக்கப்பட்டிருப்பது அவனது சிறப்பு தேர்ச்சியாகும்.
சேகரின் திறமைக்கு இன்னும் ஒரு சாட்சி சேகரின் வழிநடத்தலில் ஓயாத அலைகள் ரெண்டின் மூலம் கைப்பற்றப்பட்ட கிளிநொச்சி முன்னரங்க கட்டடப் பகுதியால் நிரப்பப்பட்ட எதிரியின் முதலாம் நிலை கட்டளை மையத்தை கைப்பற்றியதாகும். தனது தனித்துவமானதும் இயல்பான வீரத்திலும் எளிமையாக கட்டளையை வழங்கி இலங்கை இராணுவ மேல்நிலை கல்வியையும் நீண்ட படை அனுபவத்தையும் கொண்ட கேர்னல் உபாலி எதிரிசிங்கவை பின்வாங்க வைத்ததன் ஊடாக சேகர் ஓர் போர் அதிகாரி என்பதனை உறுதிப்படுத்தினான். சிறு வயதிலேயே போராளியாக இணைந்தவன் சிறு வயதிலேயே சிறந்த ஒரு வேவு வீரனாகவும் வீரமிக்க சண்டையாற்றல் கொண்டவனுமாக வளர்ந்து அதிகாரிகள் பயிற்சி கற்கை நெறியிலும் பங்கேற்று புதியதொரு அறிவாற்றலை பெற்றதனால் தொடர்ந்து இயக்கத்தில் நடந்த அனைத்து தாக்குதல்களிலும் திறம்பட சண்டை செய்து பல வெற்றிகளை பெற்றுத்தந்து விடுதலை போராட்டத்தை வீச்சாக்கினான். ஆரம்பத்தில் 50 ஹலிபர் துப்பாக்கி அணியில் ஒருவனாக களமிறங்கியவன் தனது அயராத உழைப்பினால் பல 50 ஹலிபர் கொண்ட பெரியதொரு சண்டை அணிக்கு பொறுப்பாளனாக உயர்ந்தான். தன்னைப் போலவே போராளிகளையும் நேசித்தவன் ஒவ்வொரு போராளிகளினதும் தனிப்பட்ட குடும்ப நலன்களில் அக்கறை உள்ளவனாகவே இருந்தான். பல போராளிகளை வீரமுகு சண்டைக்காரர்களாகவும் அணி தலைவர்களாகவும் வளர்த்துவிட்ட பெருமை அவனுக்கே சாரும். எந்த சண்டைக்கும் முன்னின்று உழைத்தவன் கிளிநொச்சி டிப்போ சந்தி சண்டைக்கும் ஓயாத அலைகள் 2 சண்டைக்கும் முன்னின்றே உழைத்ததோடு அதையும் கடந்து தடை அணியோடு முன்னகர்ந்து தடையுடைக்கும் மட்டும் அவ்விடத்திலேயே நின்று தனது கட்டளை பீடத்தை செயற்படுத்தியதை இலகுவில் எவராலும் மறக்க முடியாது. 1998ஆம் ஆண்டு 2ஆம் மாத சண்டைக்குள் மீனாட்சி அம்மன் கோவிலடியில் தடையுடைத்து அணி நுழையும் போது அணிகள் நகர்கின்ற பாதையில் ஒரு பாழடைந்த கிணறு இருந்தது. அதில் போராளிகள் விழுந்து விடாதவாறு அதற்கு பக்கத்திலேயே இருந்து, தம்பி கவனமடா, டே கவனமடா, மச்சான் கவனமடா, அன்னை கவனம் என்று சொல்லி அனுப்பிய அந்த தளபதியை போராளிகளால் என்றுமே மறக்க முடியாது. அந்தளவு பாசமும் பற்றும் அவனில் உருவாகி இருந்தது. சேகர் இந்த தேசத்தை காக்கவென பல சிறிய தாக்குதலென ஏராள சண்டைகளை செய்து அதில் வீரச்சாவடையும் வரையும் வீரமுடன் களமாடினான். தன் தாய் நாட்டை, தன் தலைவனை, தனது போராளிகளை தனது உறவாக எல்லோரையும் நேசித்தான். tamileelam கிடைத்தால் எல்லா மாவீரரின் வீட்டையும் போய் அவர்களின் உறவுகளோடு அவர்களின் வீரத்தை சொல்ல வேண்டும் என தனது நாட்குறிப்பில் எழுதியவன். தன் வீரத்தை உலகிற்குச் சொல்லி தமிழனின் வீர திருவேட்டில் காவியமாகிவிட்டான். மேலும் இவ்வாறான தகவல்களை பெற tamil பிளஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.